வணக்கம், நான் ஞானதர்ஷினி, ஃபர்ஸ்ட் சிஎஸ். இன்றைய செய்தி: காவல் ஆய்வாளர் உட்பட ஐந்து காவலர்கள் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம். திருவாரூரில் டீசல் திருட்டில் ஈடுபட்டவர்களிடம் பணம் பெற்றதாக எழுந்த புகார் தொடர்பாக காவல் ஆய்வாளர் உட்பட போலீசார் காத்திருப்போர் பட்டியலுக்கு திங்கட்கிழமை மாற்றப்பட்டனர். திருவாரூர் பழைய தஞ்சை சாலையில் லாரி செட் ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான லாரிகளிலிருந்து தொடர்ந்து டீசல் திருட்டு போவதாக அந்த நிறுவனத்தின் மேலாளர் அசோக்குமார் திருவாரூர் நகர காவல் நிலையத்தில் அண்மையில் புகார் அளித்தார். திருவாரூர் உட்கோட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி அங்குள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் அடியமங்கலம் பகுதியைச் சேர்ந்த அப்துல் மஜீத், வஸ்ருல் ஷேக் ஆகியோரை கைது செய்தனர். இதனிடையே பழைய தஞ்சை சாலை லாரி செட் யூனியன் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் ஒன்று அளிக்கப்பட்டது. அதில் டீசல் திருட்டில் தொடர்புடைய முக்கிய நபர்களிடம் போலீசார் ரூபாய் மூன்று லட்சம் வரை பணம் பெற்றுள்ளனர். எனவே இது குறித்து விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து கொள்ளப்பட்ட மேல் விசாரணையின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கரண், திருவாரூர் நகர காவல் நிலைய ஆய்வாளர் ராஜு, சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் பூபதி, அருள், தலைமை காவலர்கள் ஜாலி மணிகண்டன் ஆகிய பேர் ஆகியோரை காத்திருப்போர் பட்டியலுக்கு திங்கட்கிழமை மாற்றி உத்தரவிட்டுள்ளனர். நன்றி.